ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்தம் அறிவழகனோட இயக்கத்தில் ஆதியோட நடிப்பில் வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சத்தம் அதை இசையாக யூஸ் பண்ணி மெடிசனாகவும் பண்ணலாம், அதை இரைச்சலாக யூஸ் பண்ணி உயிரையும் போக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தை இந்த படம் மூலியமாக கொடுத்திருக்காரு இந்த படத்துடைய இயக்குனர் அறிவழகன். டெக்னிக்கலாக இந்த படம் ஒரு பிரில்லியண்டான படம், ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான படம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் கதை சொன்ன விதத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்பவே இழுவையாகவும் இரைச்சலாகவும் நம்மளை ஃபீல் பண்ண வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்ம எதுக்காக இவ்வளோ நேரம் இழுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இப்போ ஒரு சீன் வைக்கிறாங்க அப்படின்னா இது ஏன் இப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இன்னொரு சீன் வச்சுருக்காங்க, அது ஏன் அப்படி வைக்கணுங்கிறதுக்காக இன்னொரு சீன் வச்சிருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் வருது. இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. பட் செகண்ட் ஹாஃபில் நம்மளால் ஓரளவுக்கு தான் பார்க்க முடியுதே தவிர அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எந்த இடத்துலையும் ரிலேட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு இடம் கிடையவே கிடையாது. எல்லா கேரக்டர்ஸ்க்குமே நோன் ஆக்டர்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்மளால் என்ஜாய் பண்ணி படத்தை பார்க்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. சில படங்களில், அதாவது இந்த மாதிரி கண்டுபிடிக்கிற படங்களில் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை வந்து கேட்குற கொஸ்டின்ஸுக்கெல்லாம் ஒரு கேரக்டரை வச்சு அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த படத்தில் கிங்ஸ்லி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதுவும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து அயற்சியாகவே தெரியுது. அவர் வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ அந்த நேரத்துக்கு மட்டும் வந்து அந்த கேரக்டரை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விட்டுறாங்க. ஸோ காமெடி ரிலீஃபுக்காகவும் யூஸ் பண்ண மாதிரி காட்டப்படுது. பட் காமெடி ஒர்க் ஆச்சா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக கொடுத்திருந்தாலே இந்த படத்தோட ரீச் வந்து நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி என்னுடைய கருத்து. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பராகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல வைக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் ஹாஃபோட ஸ்டேஜிங் தான். செகண்ட் ஹாஃப் வந்து கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகிறதுக்கு சான்சஸ் கம்மி. இருந்தாலும் நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.